ஒரிஜினல் தேன் வந்து சாப்பிட்லாம். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து தேன் வந்து இருந்துச்சு. அந்த தேனை வந்து இன்றைக்கி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். என்ன பண்ணுறது, நிறைய தேன் ஆடை அங்கே பாருங்கள். யாராவது வந்து ஒரிஜினல் தேன் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருக்கீங்க. ஆனால் நான் வந்து ஒரிஜினல் தேனே வந்து சாப்பிட்டதில்லை இது வரைக்கும். யார் சின்ன வயசில் படிக்கிற வயசில் எடுத்திருக்கேன், காடு காடாக ஊர் சுற்றும் போது. இப்போ அதுக்கப்புறம் இப்போ தாங்க வந்து ஒரிஜினல் தேனே வந்து பார்த்துருக்கேன் நான். இங்கே பாருங்க, காலையிலேயே வேறு வேலை இல்லை. ஒரு நிமிஷம் மட்டும் ஆச்சுன்னா சொல்லிடு போதும்.